Face Mask திறக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எதுக்குறா தென் மாவட்டங்களில் ஓபிஎஸ் தொகுதியில் போய் வந்து பொதுக்கூட்டம் நடத்தணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு தலைவலியில் தான் எடப்பாடி பழனிசாமி இருக்கார். இங்கே கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா வேலுமணியோட இல்ல திருமண விழாலாம் எடப்பாடி பழனிசாமி கலந்துக்கவே இல்லை. ஆனால் அண்ணாமலை வரும்போது மிகப்பெரிய பலத்த வரவேற்பு இருந்துச்சு. இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் கொடுக்குன்றாங்க. மாவட்டந்தோறும் பார்த்தீங்கன்னா சில நிர்வாகிகள் ஓபிஎஸ் பக்கம் வர பார்த்தா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா அப்படியே மாறுதுன்ற மாதிரி. டெல்லியோட ஆதரவு பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் ஓபிஎஸ் சசிகலாவுக்கு தான் இருக்குது. அப்படி இருக்க பட்சத்தில் செங்கோட்டையனை எதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா, கொங்கு மண்டலத்தில் அவர் சீனியர், அவர் பார்த்தீங்கன்னா வளர்த்து விட்டா அவர் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பயணிப்பான்ற மாதிரி ஒரு எண்ணம் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பயம் இருக்குது. டெல்லிக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. செங்கோட்டையனை பார்த்தீங்கன்னா முன்னிறுத்துறோம்னா கொங்கு மண்டலம் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்ம் பண்ணுன்ற மாதிரி. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு முதர்ந்தே ஒரு பயம் செங்கோட்டையன் மேலே. சீனியர் வேலை, எம்ஜிஆர் காலத்து ஆள் வேறு. எம்ஜிஆர் காலத்துலேயே பார்த்தீங்கன்னா அமைச்சரவையில் இருந்தவர். ஸோ ஜெயலலிதா பீரியெல்லாம் அமைச்சரவையில் இருந்தார். ஒரு பயத்தோடவே பயணித்த எடப்பாடி பழனிசாமிக்கு உண்மையிலே பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்திலே மிகப்பெரிய செக் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டிடிவி தினகரன் ஓபிஎஸ்லாம் பேசும்போது பேட்டி கொடுக்கும்போது இன்னும் கொஞ்ச நாள் தாங்க அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி இருப்பார், எடப்பாடி இல்லாத ஒரு அதிமுக உருவாக்குறதுக்கும் தயார் நிலை தான் இருக்குன்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் இந்த திருமண விழாவில் வராதது எடப்பாடி பழனிசாமி இதுலேருந்தே தெரியுது. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி இல்லாத அதிமுக உருவாகிறதுக்கு அதிகப்படியான சாத்தியங்கள் இருக்கதா. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங்.